ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நேற்று வந்து கோயம்புத்தூரில் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா என்னன்னு தெரியல. கோயம்புத்தூர் மக்கள் ஒத்தை தான், சரியா? என்னென்னா, நிறைய ஒரு சில சிக்னலில் வந்து அந்த க்ரீன் கலரில் ஷீட்டு போட்டிருந்தாங்க. அது வந்து நல்ல விஷயந்தான், பாராட்ட வேண்டிய விஷயந்தான். ஆனால் நேற்று என்னாச்சு, ஒரு 4, 4:30 டைமில் பயங்கரமான காற்று அடித்ததில் நிறைய இது பிச்சுக்கிட்டு போச்சு. அப்போது அவங்க போட்ட எஃபோர்ட் எல்லாமே வேஸ்ட்டாக, ஒரு செகண்டில் எல்லாமே காலி ஆகிடுச்சா? இதுலேருந்து என்ன ஒன்று நம்ம உணர்ந்துக்கணும்னா, என்ன உணர்ந்திருக்கோம், நான் உணர்ந்திருக்கிறது என்னென்னா, மனிதன் வந்து இயற்கையை விட பெரிய ஆளே கிடையாது. இயற்கை தான் எப்போவுமே முக்கியம். இயற்கை நினச்சுன்னா ஒரு செகண்டில் நம்ம எல்லாம் காலி. அதனால் இயற்கையை பேணி பாதுகாப்போம், மரத்தை மேக்ஸிமம் வளர்ப்போம். நிறைய பேர் நினைப்பாங்க, மரம் இருக்கிறதுனால தானே காற்று அடிக்கும், மரத்தை வெட்டிடுவோம் அப்படிலாம் நினைப்பாங்க. நீ எப்படி இயற்கையை அழித்தாலும் ஏதோ ஒரு வழியில் உன்னை வந்து அட்டாக் பண்ணதுக்கு இயற்கைக்கு ஒரு செகண்ட் ஆகாது. ஒரு செகண்டில் உன்னை தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். இயற்கைக்கு நீ எல்லாம் கால் தூசுக்கு சமம் கிடையாது. நீமா என்ன, இன்க்ளூடிங் மீ தான், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதனால் மேக்ஸிமம் இயற்கை கூடால ஒன்றி வாழறதுக்கே நம்ம பழகுவோம். அனைவரும் இயற்கையை நேசிப்போம். எல்லாருமே இயற்கையை நேசிக்கணும். Thank you.